ஒரு செம்மறி ஆடு தலைமையிலான சிங்கப்படையைப் பார்த்து நான் பயப்படவில்லை, ஒரு சிங்கம் தலைமையிலான செம்மறி ஆடுகளின் படையைப் பார்த்து நான் பயப்படுகிறேன். அலெக்சாண்டர் கூறிய இந்த புகழ்பெற்ற வாசகம் தலைமைத்துவத்தின் உண்மையான அர்த்தத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு குழுவின் வலிமை அதன் உறுப்பினர்களின் சக்தியில் அல்ல, அவர்களை வழிநடத்தும் தலைவரின் தைரியம் மற்றும் ஞானத்தில் இருக்கிறது என அவர் நம்பினார். ஒரு ஆட்டின் வழிகாட்டுதலில் சிங்கங்கள் கொண்ட படை கூட திசை மாறி தைரியத்தை இழக்கும். ஆனால் ஒரு சிங்கத்தின் தலைமையில் இருக்கும் ஆடுகள் தங்கள் தலைவரின் தைரியத்தால், நம்பிக்கையால், ஒற்றுமையால் போராடும். அலெக்சாண்டரின் இந்த வார்த்தைகள் உண்மையான தலைவன் தனது பின்தொடர்பவர்களுக்குள் தைரியம், ஒழுக்கம் மற்றும் நம்பிக்கையை ஊட்டுவதாக காட்டுகின்றன. தலைமை என்பது அதிகாரம் அல்ல, ஊக்கம் அளிக்கும் கலை. உண்மையான தலைவன் பலவீனத்தையும் வலிமையாக்கி, சாதாரண மக்களையும் வீரர்களாக மாற்றுகிறான். இதுவே தலைமைத்துவத்தின் சக்தி மற்றும் மகத்துவம் ஆகும்.